சின்ன ஒரு நிமிஷம் நாம் தொடங்குறோம். இந்த திருவாசக கருத்தரங்கம் எப்போவுமே நாம் வந்து இந்த மாதிரி யாத்திரை வந்தால் அந்த அந்த காலங்கள் எல்லா வயதினருக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். இளைய தலைமுறைக்கு பயனுள்ள நிகழ்ச்சி அமைச்சிருக்கிறோம். பெரியவங்களுக்கு அவங்களுக்கு ஏற்ற அந்த ஞான மார்க்கத்துக்கான பயனுள்ள நிகழ்ச்சி இருக்கணுங்கிறதுனால தான் இப்போ இந்த திருவாசக கருத்தரங்கத்தை அமைத்திருக்கிறோம். இந்த கருத்தரங்கத்தை நாம் தொடங்குறதுக்கு முன்பு நம்மோடு இருக்கிற பெரியவங்களுடைய வாழ்த்தோடு தொடங்கலாம். முதல்ல பாரத மாதா அவங்களுடைய அவங்க பேசுகிறாங்க, அவங்களுக்கு அவங்க வேண்டியதில்லை. இப்போ சார் வாழ்த்து சொல்ல சொல்லுங்கள். சார், இந்த கருத்தரங்கம் திருவாசக கருத்தரங்கம் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள் என்று வாழ்த்து சொல்லுவாங்க. திருவாசக கருத்தரங்கம் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். சிவார்ப்பணம். குருவே போற்றி.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் எங்கள் வீட்டில் வந்து திருவாசகம் ஓதுறதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சுருக்கணும். ஏற்கனவே எங்கள் அண்ணியார் சொன்னாங்க, 11ஆம் தேதி வரணுங்க, வாங்க நீ எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். ஒரே ஒரு குறை, எல்லாத்துக்கும் சேர் ஏற்பாடு பண்ணது, அந்த சேர் மட்டுமே வரல. மற்ற எல்லாமே திருப்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாமே தெரியும்.
இந்த திருவாசகத்திற்கு ஐயா அவர்கள் தலைமை தாங்கி கொடுப்பதற்கு என் மனதார எங்கள் குடும்பத்தின் சார்பாக நன்றிதனை தெரிவித்துக் கொள்கிறேன். இது சிறப்பாக நடைபெற எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவார் என்று நன்றி வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன்.
அவருக்காக ஒரு தேவாரம், அவருக்காக மட்டும் உபதேச தேவாரம், சொற்றுணை வேதியன் பாடுது. அடுத்து இந்த திருவாசக கருத்தரங்கத்தை வந்து வாழ்த்துவதற்கு நம்ம குமரகுரு சாரை வந்து அழைக்கிறோம். முறைப்படி அவர் திருவாசகம் பேசியிருக்கணும், அவர் வாழ்த்து சொல்ல சொல்லுவோம், அப்படிதானே? குமரகுரு சார் வந்து நம்முடைய பொள்ளாச்சி பாடசாலையில் இருக்கிறாங்க. அடிப்படையில் அவர் எல்லா சித்தாந்தம் திருமுறையெல்லாம் தெரிஞ்சவர். பாடசாலையில் அவர் இருக்கிறது சிவார்ப்பணம், நம்மளே எல்லாம் மகிழ்விக்கிறதுக்காக இருக்கிறார்.
குருவை போற்றி. இந்த போன வருடம் மாரியம்மன் கோயிலில் தான் ஐயா சொற்பொழிவை கேட்ட பிறகு முன்னம் அவன் நாமம் கேட்டால் அப்படின்னு ஒரு தேவாரம்.
அதே மாதிரி மூர்த்தி
மூர்த்தி அவன். ஆமாம்,
மூர்த்தியவன் வண்ணம் கேட்டால்.
அது மாதிரி ஐயாவுடைய அந்த அடிகளார் கூட்டத்தோடு சேர்ந்து இந்த ஒரு வருட காலமாக கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆக போகுது பயணித்துக்கிட்டு இருக்கிறோம். ஐயாவுடைய கருத்துக்கள் வந்து நான் சென்னையில் இருந்தேன். சென்னையில் ஏகப்பட்ட உங்களுக்கு தெரியும், பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் சென்னையில் பேசினா தான் ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கும் அப்படின்னு இருக்கக்கூடியது.
அவர் பார்க்காத, ஆமாம்,
அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆட்கள்.
அருணை வடிவேல் முதலியாருடைய மகன்கிட்ட படித்தவர் பாலராவாயன் அவர் பேர்.
அதனால அப்படி இருந்ததில் அப்படி இருக்கிறப்போ இங்கே வந்து ஐயா கேட்கும்போது புதியதாக புதிய கோணங்கள், புதிய பார்வை, பல ஒரு கருத்து கூட சமீபத்தில் அந்த சுந்தரர் பேச்சில் மட்டும் குறித்து வச்சிருந்தாங்கன்னா ஒரு 10 புராணம், 10க்கு மேற்பட்ட புராணங்களோட சேர்ந்து தான் அந்த ஒரு மணி நேர உரை இருந்தது. இது வந்து நமக்கு இப்போதைக்கு ஒரு சிலர் தான் இந்த மாதிரி பேசுகிறாங்க. வெறுமனே சுந்தரர் தில்லையை பார்த்ததுன்னா அது வந்து கவித்துவத்தோடையே போயிருமே ஒழிய அந்த சித்தாந்த கருத்துக்களோட வர்றது ரொம்ப கம்மி.
ஆமாம் ஆமாம்
இப்போ அந்த மாதிரி சித்தாந்த ரீதியில சிந்திக்கிற ஆன்மாக்களே ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. அந்த மாதிரி கருத்துக்களை கேட்கறதுக்கே முடியாத சமயத்தில் ஐயாவுடைய பேச்சு, அந்த ஒரு மணி நேரம் பேச்சு ரொம்ப. அதுக்கு முன்னாடி காஞ்சி புராணம் கேட்டேன். அதுக்கப்புறம் தான் அந்த காஞ்சி புராணத்தை கேட்டப்பறம் காஞ்சி புராணம் புக்கு வாங்கியிருக்கேன். ஏன்னா அது வரைக்கும் காஞ்சி புராணம் வந்து வீட்டில் இருந்தது, ஆனால் அதை நான் படிச்சும் பார்க்கல, திறந்தும் பார்க்கல.
வாங்க.
ஆனால் அதுக்கப்புறம் காஞ்சி புராணம் வந்து அருணை வடிவேலு முதலியார் இப்போ உரையோட சேர்ந்து காஞ்சிபுரத்தில் கிளாஸ் நடந்தப்போ அது வீட்டில் இருக்கணும் தான்.
ஆ உரை.
ஏன்னா எனக்கு படித்து புரிய தெரியல, அட்லீஸ்ட் வீட்டில் இருக்கணும்னு வாங்கி வச்சிருக்கிறேன். அந்த மாதிரி ஒரு இந்த கடலில் தத்தளிக்கிறவங்களுக்கு ஒரு துடுப்பு மாதிரி இல்லை ஒரு படகு மாதிரி இந்த உடுமலை பொள்ளாச்சி பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஐயாவுடைய அருளுரையும் ஆலோசனையும் இருக்குது. இந்த திருவாசகம் வந்து ஏற்கனவே நம்ம ஒரு ஒரு அந்த ஒரு மாரியம்மன் கோயில் கேட்டோம்.
ஆமாம்,
அப்போதான் அம்மா எல்லாரும் ஒரு 5 பேர் பேசினாங்க.
அதான்
அப்போவே இது வந்து இந்த மாதிரி ஒரு தான் மட்டுமே இல்லாமல் தன்னை சுற்றி இருக்கிறவர்களையும் வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்கிறதுல எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்வாக இருந்தது. அந்த வகையில் இன்னைக்கு சதகம் நினைக்கிறேன், சதகம் திருச்சதகம் வந்து படிக்கிறதா சொன்னாங்க.
திருச்சதகத்தில் 91ல இருந்து.
எங்கள் ஆசிரியர் பொள்ளாச்சி செல்வராஜ். இது அதை பற்றி எனக்கு தெரியாது ரொம்ப. பட் இருந்தாலும் இந்த கருத்தரங்க சீரிய முறையில் இவர் தலைமையில் கலந்துக்கிட்டதே போதும். நான் வேற ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம் எடுத்துக்கிட்டேன்.
ம்
நேற்று கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனேன். போனோன்னா வீட்டில் நாளைக்கு போகிறோம், எத்தனை மணி, ஒரு 2:30 மணிக்கு எழுந்துச்சு நான் பொள்ளாச்சியிலேருந்து உடுமலை போய் அதுக்கப்புறம் அங்கே வேனில் போகிறோன்னா அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் பேசவே இல்லை.
இங்கே வரணுமில்ல.
ஒரு 8-9 மணிக்கு மேலே நீங்கள் போகிறதெல்லாம் சரி, எதுக்கு இப்படி 2:30 மணிக்கு எழுந்துச்சு பொள்ளாச்சிக்கு போய் வேனில் போகணும், நமக்கு ஊரே திருநெல்வேலி தான், அப்படி போகிறதா இருந்தால் நீ நேற்றே ட்ரெயினில் கூட போயிருக்கலாமே, எதுக்கு ஏன் இந்த அடியார்கள் கூட போகணுங்கிறதுக்கு தானே நான் என்ன பண்ணுறேன்.
ம்
அதெல்லாம் சரி. அப்போ இன்னும் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட அது புரியல, இது உனக்கு இன்னும் தெரியாது, ஓரளவுக்கு ஆன்மீகத்தில் இருந்தாலும் எதுக்கு 2:30 மணிக்கு எழுந்துச்சு நீ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பைக்கில் போயிட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படிங்கும்போது இல்லை உனக்கு இதனுடைய இது தெரியாது, நீ முதல்ல வந்து பாரு அப்படின்னு சொன்னேன்.
புரிய வைக்க முடியாது, புரிய வைக்க முடியாது.
அது மாதிரி இந்த கூட்டம் வந்து எனக்கு வந்து மீண்டும் மீண்டும் இது ஒரு இன்பத்தை கொடுக்கறதுனால தான் பல முறை நான் உடுமலைப்பேட்டையில் வந்து விருந்தாளியாக விரும்பி வந்தவன பரமானம் சொன்ன மாதிரி நான் பேச சொல்லிட்டேன். அதனால குறை இருந்தால் அது என்னுடைய சாரம். ஐயாவுடைய தலைமையிலும் கருத்தரங்கம் சிறப்பாக நடைபெற எல்லா வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
குமரகுரு ஐயா அவங்களுக்கு நன்றி. அடுத்தது நம்ம ரங்கநாதன் ஐயா, வீரமாணிக்க ஐயா அவங்களெல்லாம் இந்த வாழ்த்துறை சொல்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம தொடங்கலாம். நம்ம முருகானந்த் சாரு, ரங்கநாதன் சாருடைய வாழ்த்துறை.
அனைவருக்கும் வணக்கம். அப்புறம் குருவே போற்றி. ஐயா, நான் வந்து இப்போ சைவ சித்தாந்தத்துக்கு வந்து ஒரு வருஷமாக தான் வந்துட்டுருக்கேன். எனக்கு மீனா அவங்கள சக்திகள்லாம் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. 55 வருஷமாக வந்து வேலைங்க அதுலேயே ஓடிடுச்சு. ஒரு வருஷம் வந்து ஐயா கிட்ட வந்து இதெல்லாம் கற்றுட்டு இருக்கும்போது நிறைய ஆன்மீக பயணத்தில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஐயாவோட மாணாக்கராக இருக்கிறதுக்கு நம்ம வந்து முற்பிறவியில் தான் புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் நம்ம வந்து ஐயாவோட நம்ம அதை கற்றுக்க முடியும். அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லி மேன்மேலும் வளரவா.
நன்றி நன்றி. ரங்கநாதன் சாருக்கு நன்றி சொல்கிறோம். அடுத்து வீரமாணிக்க ஐயாவுடைய வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் நன்றி. நான் எப்போ இந்த சொற்பொழிவு கேட்கறதுக்கு மாரியம்மன் கோயில் ஐயாவோட சொற்பொழிவு கேட்கறதுக்கு ஆரம்பிச்சேனோ அதுலேருந்து வந்து அந்த ஐயாவோட வாரம் வாரம் கேட்கணுங்கிற ஆசை என் மனதில் உருவாச்சு. அதுக்கப்புறம் வகுப்பில் சேர சொல்லி சொன்னார். சொன்னதுக்கப்புறம் சேர்ந்ததுக்கப்புறம் ரொம்ப முழு திருப்தி ஆயிடுச்சு. குமரகுரு ஐயா சொன்ன மாதிரி அதே மாதிரி எங்கள் வீட்டில் இருந்தார். இன்னும் வந்து இந்த இது தீர்க்க வாங்கிறது கொஞ்சம் தடை செய்கிறாங்க. அந்த தடையை நீக்கிறதுக்கு ஐயா எனக்கு அருள் குருநாதர் எனக்கு அருள் புரியணும்.
அது அது
மீண்டும் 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 வந்து எனக்கு இந்த
அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவர்
சைவம் மென்மேலும் வளர்ந்து நம்மளுக்கு அவர் உண்டான கருத்துக்களை பூரா நம்மளுக்கு தெளிவாக சொல்லி நம்ம மனதார தெளிவாக கேட்டு நான் ஆசைப்படணுங்கிறது எனக்கு அது ஒரு கொள்கை, மெயினான கொள்கை. வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. அடுத்து முருகானந்த ஐயா வாழ்த்துங்க. கருத்தரங்கம் சிறக்க வாழ்த்துக்கள்.
பேச மாட்டார், பழக்கம் இல்லை,
பேசுறதெல்லாம் பெரிய பெரிய அறிஞர்கள், அதனால நல்லா வாழ்த்து சொன்னாதான் முடியும்.
பழக்கம் இல்லை,
அவரே அவரே சரி, ஓகே,
பழக்கம் இல்லை.
சரி, பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. சரி, அனைவருடைய வாழ்த்துக்களோடும் திருமுறையோடு நம்முடைய கருத்தரங்கம் தொடங்குது. கருத்தரங்கத்தினுடைய முதல் கருத்துரையை வழங்குறதுக்கு நம்முடைய செல்வராஜ் ஐயா அவரை அழைக்கிறோம். அவர் பொள்ளாச்சி சைவ திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய பொள்ளாச்சி சித்தாந்த மைய திருமுறை மைய பேராசிரியர், திருவாவடுதுறை ஆதீனத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர். நம்முடைய குருநாதரிடத்தில் ஆச்சாரிய தீக்கை வாங்கியவர், சைவ தீக்கை கொடுக்கிற அதிகாரம் உடையவர். அவர் வந்து தன்னுடைய திருச்சதகத்தில் 91வது மந்திரத்தை பேசுவார். ஓகே, சிவார்த்தம். இந்த குருநாதர் வந்து அவருக்கு அருள்நந்தி சிவம்னு தீட்சா நாமம் கொடுத்துருக்கார். 91வது மந்திரம். இந்த தலைப்பு வந்து ஆனந்தாதீதம் என்று தொடங்கும் திருவாசகத்தில். அதாவது ஆனந்தத்தினுடைய மிகுதி, ஆனந்தத்தை மிகுதியாக அனுபவிப்பதில் ஆனந்த அதீதம். அதீதம்னா